வங்கியால் வழங்கப்படும் வைப்புத் தொகை மீதான வட்டிக்கான வரி 10% வரையில் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட தகவல்கள் தொடர்பில் உண்மை அறியும் நோக்கில் Factcrescendo நிறுவனம் ஆய்வொன்றை மேற்கொண்டது. கடந்த அரசாங்கத்தினால் சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களில் மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் சில திருத்தங்களை கொண்டு வருவது தொடர்பில் கடந்த 18ஆம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இதன்போது வங்கி வைப்புத் தொகை மீதான வட்டிக்கு அறவிடப்படும் நிறுத்தி வைத்தல் வரியை 5% முதல் 10% வரை அதிகரிக்க IMF உடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதேவேளை 1,50,000 மாதாந்த வருமான வட்டி பெறுபவர்களுக்கு மாத்திரமே இந்த வரி விதிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது சுட்டிக்காட்டினார். ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் மாதத்திற்கு 1,50,000த்திற்கும் குறைந்த வருமானம் உள்ளவர்களிடம் நிறுத்தி வைத்தல் வரியை அறவிடாமல் இருத்தல், உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் மூலம் குறைந்த வரி விகிதங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்புகளை வழங்குவது என்பனவே இதன் நோக்கம் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் 1,50,000த்திற்கும் குறைவான வரி வரம்பில் மூத்த குடிமக்கள் இருந்தால் அவர்களை இந்த வரியிலிருந்து விடுவிப்பதற்கான முழு வாய்ப்பு வழங்கப்படும் என்று நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும குறிப்பிட்டார். இதேவேளை இது தனிப்பட்ட நபருக்கான வட்டி அல்ல எனவும் மாத வட்டி வருமானம் 1,50,000த்திற்கும் மேல் உள்ளவர்களுக்கு மாத்திரமே இது பொருந்தும் என்றும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துகோரல தெரிவித்திருந்தார். வரி செலுத்த தேவையற்றவர்களிடமிருந்து இந்த பொறிமுறையின் கீழ் வரி அறவிடப்பட்டிருக்கும் பட்சத்தில் அதனை மீள வழங்குவதற்கான நடைமுறையை அரசாங்கம் முன்வைக்கும் என தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ கூறினார். தற்போதைய 5% நிறுத்தி வைத்தல் வரியை 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 10% அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதுடன் 1,50,000த்திற்கும் அதிகமான வட்டி வருமானம் உள்ளவர்களிடமிருந்து மட்டுமே இந்த நிறுத்தி வைத்தல் வரியை அறவிடவுள்ளதாகவும், குறைந்த வட்டி வருமானம் உள்ளவர்களிடமிருந்து இந்த வரியை அறவிடாமல் இருப்பதற்கு அரசாங்கம் முன்மொழிந்துள்ளதாக வரி தொடர்பான ஆலோசகர் சுமுது விதானகே சுட்டிக்காட்டினார். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் இந்த நிறுத்தி வைத்தல் வரி 10% அதிகரிக்கப்படும் என்றும் 1,50,000த்திற்கும் மேல் மாத வட்டி வருமானம் பெறுபவர்களிடமிருந்து மாத்திரமே இந்த வரியை அறவிட முடியும் என்றும் அரசாங்கம் தெரிவிக்கின்றது.
மேலும் மாதாந்த வட்டி வருமானம் 1,50,000த்திற்கும் குறைவாக உள்ளதாக தகவல்களை சமர்ப்பிப்பதன் மூலம் இந்த 10% நிறுத்தி வைத்தல் வரி செலுத்துவதிலிருந்து விலக முடியும் என்றும் அது தொடர்பான முறையான அமைப்பு எதிர்காலத்தில் தயாரிக்கப்படும் என்றும் அரசாங்கத்தின் கூற்றின்படி புலனாகின்றது.